Welcome to Aakash Look Channel. இன்றைக்கி நம்ம வந்து ஊட்டியில் இருக்க தொட்டபெட்டா தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம உள்ளே வந்துட்டோம். வந்தோடனே வந்து கொஞ்சம் மழை வரா மாதிரி இருக்குது. ஃப்ரண்ட்லேயே வந்து நிறைய ஷாப் இருந்தது. எதுவுமே வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதுதான் இப்படி தான் இருக்கும் சுற்றி பார்க்குறதுக்கு. மழை வந்துட போதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம ஸ்பீடாக போய்கிட்டே இருக்கோம்.
வாமா வாமா, க்ளவுடு ஜாஸ்தி ஆயிடுச்சுமா, போகலாம் வா.
மழை வந்தால் நான் நனைஞ்சிக்கலாம்.
டக்குன்னு வந்து வந்துடும். இது தொட்டபெட்டானா அப்பப்போ மழை வரும். பத்தியா வந்துச்சு பார், மழை வந்துச்சு. இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். அது இந்த வியூ பாயிண்ட், இது தொட்டபெட்டாவில் வியூ பாயிண்ட்டு. ஸோ அங்கே தான் வந்து நின்றுட்டோம். இப்போ நம்ம நல்லா அடிக்குது மழை இந்த டைமில். ஸோ வந்ததுமே வந்து மேலே போய் இன்னும் பார்க்குறதுக்கு முடியல நம்மளுக்கு. ஸோ இந்த வியூ பாயிண்ட் வந்ததுமே இந்த இடத்துல மழை வந்ததும் அதில் நின்றுட்டோம். இப்போது
மழை நின்றுன்னு வெளியே போய் பார்ப்போம். நம்ம செம்மையாக குளிருது. இந்த இடம் வந்து செம்ம ஜில்னஸாக இருக்குது.
எல்லாருமே இங்கே தான் நின்றுட்டாங்க. இப்போது காரில் வந்து இறங்கி கொஞ்சம் தூரம் தான் வந்தோம், அதுக்குள்ளே மழை வந்துடுச்சு, ஃபுல்லாக மழை.
ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக நிறைய கடைங்க இருந்துச்சு. ஆனால் எதுவுமே ஷூட் பண்ண முடியல. நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு.
சரி, என்ன பிளான் போடுறீங்க நீங்கள் ரெண்டு பேரும்?
எப்படி பொழக்கலான்னு சொல்லி தான் பிளான் போட்டுகிட்டு இருக்கோம்.
அது வேணாம் வேணாம், அந்த இடத்துல எல்லோரும் சேர்ந்து பொழப்பாங்க. அப்புறம் தம்பி என்னப்பா ஜாலியாக இருக்கா இங்கே?
ஆ, ஜாலியாக இருக்குது.
சுற்றி பார்க்கலாம் மேலேன்னு சொல்லி வந்தார். சரி, இன்னும் பார்க்க முடியல, அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஆ வாங்க, மழை நின்றுச்சு இப்போது. வாங்க வாங்க, வா தம்பி வாப்பா போகலாம் வா. இந்த இடத்துல போனோன்னா லாஸ்ட்டில் வந்து அங்கே ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க, குரூப் ஃபோட்டோ அதெல்லாம் பிரிண்ட்டு வந்து உடனே கொடுக்குறாங்க. ஸோ அங்கே போகலாமா நம்ம?
போகலாம். வழுக்குமான்னு தெரியல, நடக்கவே பயமாக இருக்குது.
இந்த இடத்துல தான் வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. ஸோ நான் பேசிவிட்டு இங்கே வரேன். நான் இந்த இடத்துல நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம், குரூப் ஃபோட்டோ. இங்கே நல்லாயிருக்கும் இந்த வியூவு. பேக்கில் பாரு, அப்போ கூட வந்து க்ளவுடு வருது, ஃபுல்லாக க்ளவுடு வருது.
மழை நிற்கிது, திருப்பி 5 மினிட்ஸில் மழை பெஞ்சிட்டே இருக்குது.
ஆமாம், லைட்டாக தூருது இப்போது. ஸோ நம்ம வந்து இதுக்கு போகலாமா இங்கே? அடுத்தது வந்து நம்ம ரோப் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஏரியா நம்ம போகலாம் இப்போது. இது வந்து மேலே வந்து வியூ பாயிண்ட்டு தான் இது. ஸோ பசங்க தைரியமாக போய் நின்ட்டாங்க. நீ ஏன் வரல இங்கே?
எனக்கு பயமாக இருக்குப்பா.
பயமாக இருக்குது. பசங்க வந்து நின்ட்டாங்க.
மழைக்கு வர பயங்கரமாக வழுக்குதுங்க.
அந்த 3 பேரும் வந்து இதுக்கு பின்னாடி பார்த்தோன்னா அப்படியே பள்ளம் தான். மேலே பாரு, அந்த வேலி போட்டிருக்குல்ல, கம்பி வேலிக்கு அப்படியே பேக்கில் வந்து ஃபுல்லாக அவ்வளோ அடி பள்ளத்தில் இருக்குது. அதான் தொட்டபெட்டா சிகரம். இதோ இந்த இடத்துல வந்து நானும் ஒன்று வந்து நின்றுட்டேன் பாரு.
இது ரொம்ப கார்னரில் நிற்கிறாங்க இவங்க. நிற்கும் போதே ஒரு ஷேக்கு. ஸோ பார்த்தியா எப்படி தடுமாறுச்சு பாருங்க. ஒன்றும் இல்லை, அது வந்து ஒரு ஷேக்கு தான் ஆச்சு. டக்குன்னு ஒரு பயம் வந்துச்சுங்க.
டக்குன்னு நீ போய் காப்பாற்றிட்ட.
ஆமாம், சரி. இப்போ இங்கே வந்து என்ன பார்க்குறீங்க? இங்கேருந்து மேலேருந்து எப்படி குதிக்கலான்னு பார்க்குறீங்களா?
உன்னை எப்படி தள்ளலான்னு பார்க்குறோம்.
என்ன தள்ளுறதுக்கா? நான் தான் உங்களை வீடியோ எடுக்கிறேனே, நான் தான் உங்களை தள்ளி விடணும். சரி, இப்போ ரோப்பு பார், அது பார் போகிறாங்க பார் ரோப்பு. இதில் தான் வந்து நீயும் நானும் ஃபஸ்ட்டு போக போகிறோம். ஓகேவா உனக்கு?
அதுக்கு ஜென்ஸ் அவ்வளோவே கிடையாதான்.
யார் சொன்னது? அங்கே பாரு, ஜென்ஸு தான் அதை போகிறாங்க.
அங்கே தான் போர்டு எழுதி போட்டிருக்கேன்.
அங்கே போகிறாங்க பாரு, ஜென்ஸு தான்.
அது உனக்கு இங்கேருந்து அங்கே தெரியுதா ஜென்ஸு தான்ட்டு?
ஜென்ஸு அலோடு கிடையாதா? ஜென்ஸு எல்லாருமே போகலாம்.
ம், அது ஜென்ஸ் இல்லை லேடிஸு.
அங்கே பாரு, ஜென்ஸு இது. ஜென்ஸு லேடிஸ் எல்லாரும் தான் போகலாம். குழந்தைங்களுக்கு தான் அலோடு கிடையாது. இவங்க வந்து போகிறேன்றாங்க, நம்ம பொண்ணுங்க ரெண்டு பேரும் போகிறேன்றாங்க. ஸோ அவங்க போகிறாங்க, பார்ப்போம் எப்படி இருக்குன்றதை. இது வந்து மேலேருந்து இதெல்லாம் இருக்குது, கேமெல்லாம் இருக்குது. ஸோ இதிலெல்லாம் இன்னும் நம்ம போகல. இது வந்து இந்த மாதிரி பாயிண்ட்லாம் இருக்குதோ, இது உள்ளே தான், இந்த ரூம் உள்ளே தான் வந்து அவங்களுக்கு சேஃப்டி பெல்ட்டு எல்லாமே கட்டிட்டு அனுப்புகிறாங்க. இவங்க கிளம்பிட்டாங்க நம்ம பொண்ணுங்க ரெண்டு பேருக்கும். எவ்வளோ ஆச்சு இதுக்கு?
1200.
1200 வந்து ஒரு ஆளுக்கா ரெண்டு பேருக்கா?
ரெண்டு பேருக்கு சீட்டு.
ஓ, ரெண்டு பேருக்கும் சேர்த்து வந்து 1200. ஒரு ட்ரிப்பில் வந்து ரெண்டு பேர் போக முடியும். அதில் ரோப்பில் வந்து இவ்வளோ தூரம் போகலாம் அது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இவங்க சேஃப்டிலாம் வந்து கட்டுறாங்க. அந்த இதெல்லாம் பேண்டு பெல்ட்டு எல்லாமே வந்து செக் பண்ணி முதல்ல வந்து ஒரு ஒருத்தருக்கு தனியாக கட்டுறாங்க. ஸோ கட்டிட்டு அவங்களுக்கு ஒரு ஹெல்மெட்டு, இவங்களுக்கு ஒரு ஹெல்மெட்டு போட்டுருவாங்க இப்போது.
இது மாதிரி வந்து போனதே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணுறது.
ஆனால் நம்ம போயிருக்கலாம்னு சொன்னேன், நீ வரல, நீ தான் பயந்துட்ட.
அதுதான் ஜென்ஸ் அவ்வளோ கிடையாதுன்ட்டு.
டேய் இருக்குது, எல்லாரும் போகிறாங்க. ஜென்ஸு அலோடு கிடையாதா? ஜென்ஸு தான் அலோடே இருக்குது அங்கே. இப்போ வேறு இந்த டிஸ்டன்ஸ் வந்து இங்கேருந்து அவ்வளோ தூரம் போக போகிறாங்க. ரெடி ஆகிட்டாங்க இவங்க. ஹெல்மெட்டு எல்லாமே போட்டு சேஃப்டி இதெல்லாம் இவர் ஒரு முறை செக் பண்ணுவார், எல்லாமே கரெக்டாக போட்டாங்களா, நல்லா சேஃப்டிலாம் பார்த்து தான் அனுப்புகிறாங்க இங்கே. இவங்களுக்கு தைரியமாக போகிறாங்க. இப்போ இவங்க ஃபஸ்ட் டைம் போகிறாங்கல்ல, இப்போ இந்த மாதிரி ரோப்பில் வந்து இது ஃபஸ்ட் டைம் போகிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
தொட்டபெட்டா நீ போகலான்னு சொல்லியிருந்தேன்னா நானும் வந்திருப்பேன், நீ போகல.
என்னோடய வெயிட்டுக்கு கயிறு தாங்காதான்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாருக்கும் தாங்கும். அதெல்லாம் பார்த்து தான் போடுறாங்க. எவ்வளோ வெயிட்டுக்கு போட்டிருந்தாங்களே அங்கே 120 எவ்வளோ வெயிட் இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஸோ அங்கே முன்னாடி வந்து போர்டில் இருந்தது.
ம்.
இவங்க போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. தம்பி எப்படிப்பா இருக்குது, உங்கள் அக்கா அங்கே போகிறாங்க பார்த்துட்டியா? தம்பியை வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கார் எப்படி போகிறதுன்னு. ஏன்னா அவருக்கு வந்து எலிஜிபிள் இல்லை போகிறதுக்கு, இவங்க போகலாம்.
அந்த நேரத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும்? பயமாக இருக்குமா இல்லை ஹாப்பியாக இருக்குமா?
பயமும் இருக்கும், ஒரு பக்கம் ஒரு த்ரில்லிங் இருக்கும். த்ரில்லிங் எப்படி நம்ம போக போகிறோம். அதோ எல்லோ கலர் வந்து ஃப்ளாகை காட்டுறாங்க. அந்த சைட்லேருந்து ஒரு எட்ஜிலேருந்து அவங்களும் ஓகே சொல்லியாச்சுன்னா இவங்க வந்து இங்கே ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க இவங்கள. இப்போ இந்த ரோப் வந்து அவ்வளோ டிஸ்டன்ஸில் போக போகிறாங்க இவங்க. அதை கிளம்பிட்டாங்க ரெண்டு பேரும், ட்வின்ஸ் சிஸ்டர்ஸ்.
பாய் சொல்லு, கிளம்புறாங்கல்ல.
அவங்க பார்த்து சொல்லல, அவங்க ஒரு பயத்தில் போகிறாங்க. அங்கே தெரியுதா உனக்கு?
ஆ தெரியுது தெரியுது.
அவங்க ரெண்டு பேரும் அங்கே போய் நின்றுட்டாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அங்கேருந்து வந்து அவங்க ரெடி பண்ணிவிட்டு திருப்பி ரிட்டன் அங்கேருந்து அனுப்பி விடுவாங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நம்மளும் போகலாமான்னு பார்க்குறேன். ஆனால் கூட ரெண்டு பேர் இருந்தால் தான் போக முடியும். அதில் அதை வந்துட்டாங்க பாரு, திருப்பி வராங்க பார்த்தியா?
ம்.
ஃபஸ்ட் டைம் அவங்க போகிறாங்க. இது வரைக்கும் நான் போனதில்லை இதில் ரோப்பில். Okay, very good, super. அதோ அங்கேருந்து வந்து இறங்குறாங்க கீழே. அவ்வளோதான் ரெண்டு பேரும். இப்போ அப்பாடா முடிஞ்சுதுடா அப்படின்னு ஒரு இது இருக்கும்.
படா உயிர் தப்புச்சுடா.
அவ்வளோதான், முடிச்சுட்டு ஏறி வராங்க. கீழேருந்து இறக்கிறாங்க. கீழே இறக்கணும் தான் ஸ்டெப்ஸில் ஏறி வராங்க. வந்துட்டு ஓகேவாம்மா, எப்படி இருக்கே?
ஆ சூப்பராக இருக்குது.
அவங்கள கேட்குறேன் நான். அவ்வளோதான், வெற்றிகரமாக போயிட்டு வந்துட்டாங்க ஒரு ரவுண்டு. அடுத்ததெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் ஏதாவது நம்ம ட்ரை பண்ணலாமா? அடுத்த கேமு அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஆ ட்ரை பண்ணலாம், நீ ட்ரை பண்ணு.
ஏன் நீ எதுலேயுமே வர மாட்டியா? அதில் பையனுக்கு தான் எலிஜிபிள் இல்லை.
ஆ எனக்கு பயமாக இருக்கு.
அவர் வந்து நெக்ஸ்ட்டு டைம் வந்தாருன்னா அவருக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இவங்களது மட்டும்தான் இருக்குது. ஓகே, முடிச்சுட்டு எல்லாத்தையும் ஹெல்மெட்டு எல்லாமே கழட்டிடுறாங்க, அந்த பெல்ட்டெல்லாம். ஸோ முடிச்சுட்டு வராங்க இப்போது.
ம்.
எப்படிம்மா இருக்குது அது? வாங்க வாங்க வாங்க.
வந்தோன்னு சொல்லுவாங்க பாரு, கதை கதையா.
எப்படி என்ன சொல்கிறாங்க? என்னம்மா எப்படி இருக்கு?
செம்மையாக இருந்தது, சூப்பராக இருந்திருக்கு கதை சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ ம்.
அவ்வளோதான், இதோட வந்து இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.